இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது இது, நம்மளோட டேட்டாலாம் எப்படி வெளியில போறது அப்படி நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருந்தோம், ஆனாலும் நம்மளுடைய டேட்டாலாம் எப்படியோ வெளியில போகுது அப்படின்னு நீங்க இருக்கும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி ஆன்லைன்ல இப்ப நம்ம நிறைய ஆர்டர் பண்ணுவோம். இன் இன்னைக்கெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் தான் எல்லாரும். இப்ப எது ஒண்ணு தேவையா உடனே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க அப்படிம்போம். இப்படிதான் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் போகிறது. நம்ம நம்மளோட பொருள் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேக்கிங் எடுத்துட்டு இந்த காட்டன் பாக்ஸை தூக்கி தான் போடுவோம் குப்பையில. ஆனா இதுல மெயினா நம்மளோட டேட்டா ஃபுல்லா இருக்கு, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லா இருக்கு. இதை யார் வேணா எப்ப வேணா மிஸ்யூஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு தூக்கி போடுங்க. நம்ம வீட்டுல sanitizer இருக்கும், இருக்குது. கொரோனாக்கு அப்புறம் sanitizer இல்லாத வீடே இல்லை. sanitizer எடுத்து நம்மளுடைய டேட்டா இதை ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டு அப்புறம் நீங்க டிஸ்போஸ் பண்ணுங்க. நம்ம சின்ன சின்ன தவறுகள் செய்யறதுனாலதான் நம்மளை அறியாமே நம்மளுடைய டீட்டெயில்ஸை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுறோம். இப்படி எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்ணுங்க. முக்கியமான ஒண்ணு, இன்னைக்கு ஏமாந்தா ஃபுல்லா நம்ம எல்லாத்தையும் தொலைச்சிடுறோம். ஆன்லைன்ல எவ்வளோக்கு எவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவ்வளோ டிஸ்அட்வான்டேஜஸும் நம்மளுக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்மளுடைய டேட்டாஸை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு அப்புறம் டிஸ்போஸ் பண்ணுங்க. நம்ம நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்லைசஸ் வச்சிருப்போம். கொஞ்ச நாள் ஆனோடனே அதனோட ஷார்ப்னஸ் குறையும். அப்ப நம்ம இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் எடுத்து இந்த மாதிரி செய்யும்போது அதனோட ஷார்ப்னஸ் வந்து நாம் ஸ்வீட்ஸுக்கு இந்த மாதிரி பாதாம் பிஸ்தா கிரேட் பண்ணி போடணும், கட் பண்ணி போடுறதுக்கு இந்த இதை இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. நல்லா ஸ்லைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் நல்லா தூளாக வேணுமா அல்லது இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வேணுமா அப்படின்னு இந்த கிரேட்டரில் வச்சு ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாம்பழமெல்லாம் வாங்கி வச்சிருந்துருப்போம், வாங்கி வெ வைப்போம். சில சமயம் காயாக இருக்கும். நம்மளுக்கு சீக்கிரம் பழுக்கணும் அப்படின்னா மாம்பழம் மட்டும் இல்லை, எந்த பழமும் வாழைப்பழம், நீங்கள் எந்த பழமும் சீக்கிரம் பழுக்கணும்னு நினச்சா அரிசி டின்ல போட்டு வச்சிங்கன்னா இதுலேருந்து வர தண்ணீர் வந்து அரிசி வீணாக போயிடும். அதுக்கு இந்த மாதிரி கடுகு எடுத்துக்கோங்க. கடுகு போட்டு வச்சிங்கன்னா பழங்கள் வந்து சீக்கிரம் பழுத்துரும். அதுவும் நல்லா க்ளோஸ்டாக இருக்கிறதுல போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் பழுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் குக்கர் வந்து நல்லா விளக்கி வைப்போம். சம்டைம்ஸ் வந்து இதில் வந்து போய் சாப்பாடு அந்த குக்கரில் வைக்கிற பொருள் போய் அடைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா சவுண்டு வராது, விசில் சத்தம் வராது. அதுக்கு நம்ம எப்பயும் வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி தனியாக கழட்டி இந்த அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த இடமெல்லாம் பாருங்க, இதில் ஒன்றும் இல்லை, நான் க்ளீன் பண்ணிட்டனால. அதுதான் நான் பருப்பு, இது சாதம் வைக்கிற குக்கரோட வெயிட்டு. என்ன பண்ணணும்னா பேக்கிங் சோடா அதில் வினிகர், இந்த வெயிட்டெல்லாம் நல்லா ஊற வச்சு கழுவும் போது அதுக்குள்ளார இருக்க அடைப்பெல்லாம் நீங்கிடும். நல்லா மூழ்கிற அளவுக்கு வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் நம்ம இதை மாதிரி வச்சு கழுவணும். இப்ப இந்த தண்ணியில வந்து எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இந்த தண்ணியில பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அந்த அதுல இருந்த அழுக்கெல்லாம் வெளியில வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம குக்கரோட வெயிட்டை வாரத்துக்கு ஒரு தடவைனாச்சும் நம்ம சு- சுத்தம் பண்ணணும். இதை ஒரு ஹேபிட்டா வச்சுக்கணும். அப்பதான் அப்புறம் ப்ரெஷர் வெளியில வந்து விசில் வரலன்னு நம்ம என்ன காரணம்னு யோசிச்சுட்டு இருப்போம். இது இதுக்குள்ளார அடைச்சிருக்க உணவுப் பொருட்கள்னாலதான் நம்மளுக்கு விசில் வர மாட்டேங்குது. இதையும் ட்ரை பண்ணுங்க. நாம திருமணங்கள் ஏதாவது விசேஷங்களுக்கு போகும்போது இந்த மாதிரி நான் ஓவன் பேக்ஸ் தான் இப்பெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து சீக்கிரம் இது வந்து மக்கி போற இயல்பு உடையதுனால இப்ப இதுதான் கொடுக்குறாங்க. துணிப்பைகளோட இந்த நான் ஓவன் பேக்ஸ் தான் கொடுக்குறாங்க. இது வந்து நிறைய இருக்கும் நம்ம வீட்டுல. இந்த மாதிரி பேக்ஸை சின்ன சின்ன துண்டுகளா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்ப இந்த மாதிரி கிளீனிங் இந்த மாதிரி கிளீன் கிளீனிங்க்கு யூஸ் ஆகும். நீங்க சமையல் செஞ்சுட்டு சின்ன சின்ன துண்டுகளா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுப்பு திட்டுல நீங்க சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது கவுண்டர் டாப்ல இல்ல ஸ்டவ்ல எதையாச்சும் சிந்திட்டா கூட அதை கைக்கு கை தொடச்சி இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல நான் சொன்ன டிப்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.